இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வெகு விமர்சையாக நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரி, ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் அரசு சார்பில் மரியாதை, நலத்திட்ட உதவிகள் வழங்கி அதிமுகவினர் கொண்டாட்டம்.
புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட 100க்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்தன. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடியும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபட்டனர். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம் ஆகும். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் மாசி மகத்தை ஒட்டி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் அதனையொட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட நூற்றுக்கணக்கான உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்டு புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். குறிப்பாக பிரசித்தி பெற்ற விழுப்புரம் மாவட்டம் மயிலம் முருகன், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திண்டிவனம் நல்லிய கோடான் நகர் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், மிகவும் பிரசித்தி பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், ராமகிருஷ்ணா நகர் லட்சுமி ஹயக்ரீவர், பிள்ளைச்சாவடி சாய்பாபா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கோயில்களில் இருந்து வந்த உற்சவர்கள் கடலில் தீர்த்தவாரி முடித்து கடற்கரையோரம் கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த மாசிமக பெருவிழா தீர்த்தவாரியை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் கூடி சாமி தரிசனம் செய்தனர். மேலும் தீர்த்தவாரிக்கு வந்த பக்தர்கள் பலர் சாமி தரிசனம் செய்துவிட்டு கடலில் புனித நீராடினர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் நகரில் ஒயிட் டவுன் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர், பிரகாஷ்குமார் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் ஏழைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர்.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் 19வது ஆண்டு விழா வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனையடுத்து பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பிடித்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறந்த மாணவர்கள் மற்றும் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் நிறுவனர் சிவராஜ், அஞ்சாலாட்சி மற்றும் தாளாளர், பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
கெட்டவனே துடிக்கிறது மீசை.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சுவாமி மறைந்திருந்து பார்.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளையொட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76ஆம் ஆண்டு பிறந்தநாளையொட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் 100 அடி சாலை எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் அமைந்துள்ள ஜெயலலிதாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து லெனின் வீதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி கட்சி கொடி ஏற்றி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த முனியன் என்பவருக்கு டிஃபன் கடை நடத்த தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. அமைச்சர் சாய் சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜக இளைஞரணி சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ECR பகுதியில் உள்ள அமைச்சர் சாய் சரவணகுமார் இல்லத்தின் எதிரே பாஜக இளைஞரணி சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் மேற்பார்வையில் இளைஞர் அணி தலைவர் பிருத்திவிராஜ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் தொகுதி பாஜக பிரமுகர் பாபு, இளைஞர் அணி பொதுச் செயலாளர் அஜித், கவியரசன், ராஜேஷ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநரை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் RL Venkatraman கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தின் தன்மையை காத்திட எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட எந்த கட்சி வேட்பாளர் அறிவித்தாலும் அவர் புதுச்சேரி மண்ணின் மைந்தராக இருக்க வேண்டும் என்பதை அரசியல் கட்சிகள் மனதில் கொள்ள வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில அரசியல் கட்சிகள் புதுச்சேரி மாநிலத்தை சாராத வெளி மாநிலத்தை சார்ந்த நபர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப் போவதாக பொதுமக்கள் மத்தியில் பரவலாக கருத்து நிலவுகிறது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது நமது புதுச்சேரி மக்களுக்கு செய்யும் மாபெரும் துரோகமாகும். புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதி மட்டுமே உள்ளது. அதையும் வெளி மாநில நபர்களுக்கு தாரை வார்ப்பது புதுச்சேரி மக்களின் உரிமையையும் தன்மானத்தையும் விட்டுக் கொடுப்பதற்கு சமமாகும். ஆகவே எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மண்ணின் மைந்தருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரி பொறுப்பு துணைநிலை ஆளுநர் பதவியில் நியமித்து 3 வருடங்கள் ஆகிவிட்டது. தற்காலிகமாக நியமிக்கப்பட்டவர் என்றால் அது நிரந்தரமாக ஒருவரை நியமிக்கப்படும் வரைதான் என்பதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தற்காலிகமாக என்று நியமித்துவிட்டு புதுவைக்கு நிரந்தர துணைநிலை ஆளுநரை நியமிக்காமல் மத்திய அரசு காலம் கடத்தி தனது சுயநலத்திற்காக புதுவை மக்களை வஞ்சிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அவர் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு வகித்தால் நடைபெறவுள்ள புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் நியாயமாக நடைபெறுவது கேள்விக்குறியாகும். எடுத்துக்காட்டாக கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் முதல்வர் ரங்கசாமி பதவியேற்ற சில நாட்களிலேயே சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் பாஜக கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு திடீரென 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமித்து கூட்டணி தலைமைக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டதை நினைவு கூற ஆசைப்படுகிறேன். ஆகவே புதுவை பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் புதுச்சேரி பொறுப்பு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பொறுப்பில் இருந்தால் புதுவை மாநிலத்தின் அரசு இயந்திரங்கள், அரசு உயர் அதிகாரிகள் மறைமுகமாக இவரின் கட்டுப்பாட்டில் செயல்படலாம் என்ற அச்சம் எழுகிறது. எனவே பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே புதுச்சேரி மாநில பொறுப்பு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு நிரந்தர துணைநிலை ஆளுநரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கூடப்பாக்கம் சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் அமைச்சர் சாய் சரவணகுமார் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பாஜக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முழுவதும் அமைச்சர் சாய் சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தொகுதி செயற்குழு உறுப்பினர் கணக்கு என்கிற கலிங்கம் ஏற்பாட்டில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் ஞான சவுந்தரராஜன், கிளாரிக் சவுந்தர், ரமேஷ், பப்புகுமார், ஜெகஜீவராஜ், விஜயகாந்த், இளையராஜா, கணேஷ், ஸ்டீபன், ரகுராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Puducherry Sri VNM jewellers சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். Puducherry ஸ்ரீ VNM jewellers சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் சுல்தான்பேட்டையில் உள்ள முகமதையா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. முகாமினை ஸ்ரீ VNM jewellers உரிமையாளர் கார்த்திக் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். முகாமில் பொது மருத்துவம், காது, மூக்கு, பல், கண், எலும்பியல் உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. இதில் கியூர் மெடிக்கல் சென்டர் ENT மருத்துவர் Naveenkumar, smile craft smile and glow மருத்துவமனையின் மருத்துவர் பிரசன்னகுமார், ஜோதி கண் பராமரிப்பு நிலையத்தின் மருத்துவர் வனஜா வைத்தியநாதன், ஷிபா பாலிகிளினிக்கின் மருத்துவர் முரளிதரன் ஆகியோர் பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். முகாமினை ஷிபா ஹோம் ஹெல்த் கேரின் ஹபீபா, ஸ்மார்ட் இன்சூரன்ஸின் பாபு ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர். மேலும் தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் நலன் கருதி இந்த மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எம்சாண்ட், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றத்தினை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம், எறையூர், திருவக்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்குவாரிகள் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கட்டுமான பொருட்கள் ஏற்றுமதி விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கல்குவாரிகளில் எம்சாண்ட், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலையை குவாரி உரிமையாளர்கள் மாதத்திற்கு ஒருமுறை விலையேற்றம் செய்து வருகின்றனர். இதனால் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு யூனிட் ஜல்லி விலை 1400 ரூபாய்க்கும், ஒரு யூனிட் எம்சாண்ட் விலை 2800 ரூபாய்க்கும், பி சாண்ட் 3600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் யூனிட் 1500 ரூபாய்க்கு உயர்ந்துள்ளதால் விலையை கட்டுப்படுத்த கோரி லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கடந்த 19ஆம் தேதியிலிருந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் புதுச்சேரியில் செய்திகளை சந்தித்த டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் வேல்முருகன் கூறும்போது, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல்குவாரிகளில் மாதா மாதம் கட்டுமான பொருட்களின் விலை ஏறி வருவதால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து 19ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தம் செய்து வந்தாலும் தமிழக அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை. எனவே உடனடியாக கல்குவாரி விவகாரங்களில் தமிழக அரசு தலையிட்டு விலையேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை விழா வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை விழாவானது திருக்காமீஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. இதனை ஸ்ரீ கணேச தேசிக சுவாமிகள் மற்றும் கோமதி அம்மாள் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் மாணவிகள் யுவஸ்ரீ, தான்யஸ்ரீ, ஸ்ரீலேகா, காவ்யா, கௌசிகா, ஈழநிலா, லக்ஷயா ஆகியோர் நடனமாடினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் நிறுவனர் சிவராஜன், அஞ்சாலாட்சி, தாளாளர் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
தனதாம் தச்சனுதாம் தகத்து தக்கத்துக்கு கடதகடுதோம் தக்கத்துக்கு கடதகடுதோம் தாரி தஜம் தஜம் தரிதாம் ததிமி தகிட தக்க தக ததிங்கிணதும் தாரி தஜம் தஜம் தரிதா.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் அம்மா அறக்கட்டளை சார்பில் கர்ப்பிணி பெண்களின் சிகிச்சைக்காக இலவச ஆட்டோ பயண திட்டத்தை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துவக்கி வைத்தார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி அம்மா அறக்கட்டளை சார்பில் உப்பளம் தொகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய சிகிச்சை வசதிக்காக 7வது மாதம் கர்ப்பம் முதல் குழந்தை பெற்றுக்கொள்ளும் வரை மருத்துவ சிகிச்சைக்கு கட்டணமின்றி சென்று வர கட்டணமில்லா ஆட்டோ பயண திட்டம் துவங்கியது. உப்பளம் தொகுதி அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திட்டத்தை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துவக்கி வைத்து தாய் மற்றும் பிறக்கும் குழந்தைகளுக்கு தேவைப்படும் மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அம்மா அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் பிரபாகரன் செய்திருந்தார். மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவையாறு ஆச்சாரியபுரம் பகுதியில் செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவையாறு ஆச்சாரியபுரம் பகுதியில் செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புனித செந்தில்குமரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சிகள் செந்தில்குமரன் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு ஆளுயர சாக்லேட் மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், ஊசுடு தொகுதி தலைவர் கூடப்பாக்கம் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு ஆளுயர சாக்லேட் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ஹரிகரன் உட்பட பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு சாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். வில்லியனூர் அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மாவின் 76வது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் 76வது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், இணை செயலாளர் லாவண்யா, மகளிர் அணி செயலாளர் காமாட்சி, மூத்தகுடி ரகுபதி, செந்தில் என்கிற குமாரவேல், இளம்வழுதி, சிவராஜ், ஜான்சன், அண்ணாமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாள் அதிமுக சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் பிரம்மன் சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், தொகுதி செயலாளர் ராஜா மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரமும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுகவினர் பங்கேற்றனர்.
கழகத்தினுடைய பொருளாளருடைய ஏற்பாட்டின் சார்பில் நிகழ்ச்சியும் அம்மா அவர்களுக்கு நினைவஞ்சலியும் நிகழ்த்து கொண்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியாங்குப்பம் தொகுதியின் சார்பாக பிறந்த குழந்தைகளுக்கு பேரவையினுடைய செயலாளர் அண்ணன் அன்ப பாஸ்கர் அவர்களும்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் செய்து நடைபெற்றது. இதில் முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், நாராயணபுரம் ஆறுமுகம், மணிகண்டன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. மாசி மகத்திற்கு வந்த பக்தர்களுக்கு ஜெயமணி குழுமத்தின் சார்பாக சர்பத் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் மாசி மக தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிலையில் மாசி மகத்திற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு ஜெயமணி குழுமத்தின் சார்பாக அண்ணா சாலை ஜெயமணி சைக்கிள் ஸ்டோர் வளாகத்தில் சர்பத் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஏன்னா எப்போ வருவோம் கடலூர்லேருந்து? நைட்டு தானே? ஹலோ, ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள் சார். ஐயா அப்படி முன்னாடி முன்னாடி வந்துருங்க. சொல்லுங்கள் சார். வாய்ஸ் கட்டாய கட்டாய கேட்குது. ஓகே ஓகே, அந்த ரோட் பைக்கு கேட்டிருந்தீங்களே, சொல்லுங்கள் சார். சார் பில் எடுத்துகிட்டு பைக்கில் எடுத்துகிட்டு வாங்க சார். நாளைக்கு தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வெகு விமர்சையாக நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரி, ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள் அரசு சார்பில் மரியாதை, நலத்திட்ட உதவிகள் வழங்கி அதிமுகவினர் கொண்டாட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.